எனது பெயர் பிரேம்குமார் பாஸ்கரன். நான் Tamil சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை திருப்பத்தூரை சேர்ந்தவன். மனித நேயத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இந்த மண்ணிலே வேரூன்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நகர ஐக்கிய ஜமாத் கமிட்டி காரைக்குடி ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து பெருமைப்படுகிறேன். நான் கேட்க வேண்டிய கேள்வி, திருமண காரியத்தில், இஸ்லாமிய திருமண காரியத்தில் மகர் பணம் அப்படின்னு மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு கொடுக்கணுங்கிறது விதி இல்ல வந்து சட்டம் ஏதோ. ஆனா வந்து திருமண காரியம் நடக்கும்போது திருமண அந்த மத குரு சொல்லும் போது மாப்பிள்ளை வீட்டில இருந்து பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கறதாக மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க நம்ம எல்லாரும் சபையில் முன்னாடி. அதே மாதிரி அந்த ரிஜிஸ்டர் நோட்லையும் எழுதுறாங்க. ஆனா வாங்குவது பெண் வீட்டிலிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் வாங்குறாங்க. இது இஸ்லாமியத்திற்கு உகந்ததா? அப்படி அறிவிப்பு செய்வது அந்த மதகுருவுக்கு அழகா? அது வந்து குறையா நான் நினைக்கிறேன், குற்றமா சொல்லல. அதுக்கு விளக்கம் தரும்படி கேட்டுக்கிறேன்.
அழகான கேள்வி கேட்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்கள்லாம் காதுல விளங்கும் நினைக்கிறேன். கேள்வி விளங்குதா? இதை வந்து உங்களை திருத்திக்கிறதுக்கு தான். இது நியாயம் கிடையாது. இவங்க செய்யறது அக்கிரமம். Islam என்ன சொல்லுதுன்னா, திருமணம் முடிக்கும் பொழுது ஆண்கள் தான் பெண்களுக்கு மகர் கொடுக்கணும்னு சொல்லுது. அது எப்படி எல்லாம் கொடுக்கப்படுது? நபிகள் நாயகம் காலத்துல எல்லாம் பயங்கரமா தோட்டம் துறவுன்னு எழுதி கொடுப்பாங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையினால அதிகமான பாதிப்புக்கு ஆளாகிறது ஒரு பெண்ணு தான். ஆண்களுக்கு பெரிய பாதிப்புலாம் கிடையாது. அதிகமான பாதிப்புக்கு ஆளாகிறது வந்து பெண்ணு தான். பல தியாகங்கள் பண்ணி தான் ஒரு வீட்டுல வந்து வாழ்க்கை நடத்த வர்றா. அவ பிரசவிக்கிறதுல இருந்து, கர்ப்பமாகறதுல இருந்து, குழந்தையை வளர்க்கறதுல இருந்து எல்லா சுமைகளும் அவள் தலையில தான் சுமத்தப்பட்டிருக்கு. அதனால Islam என்ன பண்ணுதுன்னா, கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் பெண்களுக்கு கொடுங்கள்னு சொல்லுது. இன்னைக்கு அரபு நாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கறாங்க. எவ்வளவு தெரியுமா கொடுக்கறாங்க? 5 லட்சம் ரியால். ஒரு ரியால்னா 10 ரூபா. கல்யாணம் பண்ணும் பொழுது 50 லட்சம் ரூபா கொடுக்குறான். ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதா இருந்தா 50 லட்சம் ரூபா கொடுத்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். அவ அவளுடைய செக்யூரிட்டியா வச்சுக்கிடுவா. இவன் வேணாண்டு விவாகரத்து பண்ணா கூட அவள் ஒன்றும் பாதிக்காது. கையில் 50 லட்சம் ரூபா இருக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டிக்காக வேண்டி Islam மகர் என்ற ஒரு தொகையை வாங்க சொல்லி கட்டளை இடுது. இந்த பெண்கள் பொதுவா ஏமாளிகள், இறக்க குணம் உள்ளவங்க. இவங்க இறக்கப்பட்டு என்ன செய்யறாங்க, வாங்குறது இல்ல. எழுதுற அந்த பணத்தை கூட எங்க சமுதாயத்துல வாங்குறது கிடையாது, ஏமாத்துறாங்க. அதெல்லாம் உண்மைதான், ஒத்துக்கிறேன். அதே மாதிரி கொடுக்காட்டாலும் பரவாயில்லை. இவன் என்ன பண்றான் தெரியுமா, எங்க சமுதாயத்துல வாங்குறான்னு சொல்றீங்களே, நெசம் 100% உண்மை. தமிழ்நாட்டுல உலகம் பூரா முஸ்லீம் இருக்காங்க, நான் வாங்கல. நம்ம தமிழகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம் என்ன பண்றான்னு கேட்டா, அரபு நாட்டிலையும் முஸ்லீம் இருக்கிறான் நான் சொன்னேன். அங்க என்ன நிலைமை தெரியுமா? வீட்டுக்கு வீடு ஆண் குமர்கள் தேங்கி இருக்கிறாங்க. நம்ம வீடுகள்ல எப்படி பெண் குமர்கள் தேங்கி இருக்குதோ அதே மாதிரி வீட்டுக்கு வீடு 35 வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகாது. என்னடான்னு கேட்டா மகருக்கு வசதி இல்லைங்கிறான். எங்க அரபு நாட்டுல 30 வயசு ஆம்பளை கல்யாணம் ஆயிருக்காது, 25 வயசு ஆம்பளை கல்யாணம் ஆயிருக்காது. காரணம் மகர் கொடுக்க முடியல. கடைசியா கவர்மெண்ட்ல என்ன பண்றான்னு கேட்டா மானியம் கொடுத்து, இங்க வாங்கிக்கிற 5 லட்சம் ரூபாய், நான் 5 லட்சம் ரியால் நான் தர்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி கவர்மெண்ட் மானியம் கொடுத்தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்து எல்லா இளைஞர்களுக்கும் பெண்ணும் கிடைக்க ஏற்பாடு செஞ்சான். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல பிறந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்துட்டு இன்னைக்கு அநியாயமா வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் வாங்குறாங்க, காரு கேட்கிறாங்க, நகை கேட்கிறாங்க. இவர்கள் எல்லாம் Islam த்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு குற்றமான காரியத்தை செய்யறாங்க. இப்படி எல்லாம் மற்ற சமுதாயம் நீங்க எல்லாம் கேட்கறது எனக்கு சந்தோஷம். ஏன் தெரியுமா? நாங்கெல்லாம் வரதட்சணைக்கு எதிராக ஊர் ஊரா போய் கத்துறோம், வரதட்சணை ஒழிப்பதற்காக பாடுபட்டு இருக்கிறோம். ஒரு 10% மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்பட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய திருமணங்களை நிறைய நாங்க நடத்தி இருக்கிறோம். வாங்கிய வரதட்சணையை திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பல ஊர்கள்ல. வரதட்சணைய 20 வருஷத்துக்கு முந்தி நாங்க தெரியாம வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்கிறோங்கிற அளவுக்கு எங்க சமுதாயத்துல விழிப்புணர்வு இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு வருது. நீங்க இந்த மாதிரி கேட்பதன் மூலமாக இன்னமும் விழிப்புணர்வு வரும், இன்னமும் எங்க சமுதாயம் திருந்துவாங்க. இது மாதிரி கேள்விக்கெல்லாம் இடம் வைக்காம நீங்க கொடுத்து கல்யாணம் பண்ணக்கூடியவர்களா வாங்க. நம்மளை எப்படி எல்லாம் சமுதாயத்துல கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. நம்முடைய மாற்று மத சகோதரர்கள் எவ்வளவு உன்னிப்பா கவனிக்கிறாங்கன்னு பார்த்து திருந்திக்கிறங்க. உங்களுக்கு அறிவுரை தான் சொல்ல முடியும்.